கேஜி திரையரங்கத்தில் உள்ள திரையில் புது பொலிவுடன் அந்தாரா ஸ்கிரீனில் நவீன தொழில்நுட்பத்துடன் துவக்கம். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைந்திருக்கும் பிரபல கேஜி திரையரங்கம் கடந்த 1981-ம் ஆண்டு ராகம், தனம், பல்லவி மற்றும் அனுபல்லவி என நான்கு திரையரங்குகளாக நிறுவப்பட்டது. இந்த நிலையில் புத்தம் பொலிவுடன் அந்தாரா ஸ்கிரீனில் நவீன தொழில்நுட்பத்துடன் துவங்கப்பட்டுள்ளதாக திரையரங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 2019-ம் ஆண்டு நான்கு திரையரங்குகளாக இருந்த ஸ்கிரீன்கள் புனரமைக்கப்பட்டு 9 ஸ்கிரீன்களாக தமிழக அரசின் ஒப்புதலுடன் மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பல்லவி ஸ்கிரீனை இரண்டாக பிரித்து வெளிநாட்டுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதிநவீன திரைப்பட கருவி மற்றும் உபகரணங்களால் நிறுவப்பட்டுள்ளது.
இந்த தியேட்டர் வந்து 1981-இல் Sri Ramakrishnan is the founder cum chairman of KG Cinemas built this theatre with seating capacity of 3000. A multiplex theaters in South Asia, first multiplex theaters in South Asia. 2019 ஒரு மாடர்னைசேஷன் பண்ணோம், அப்கிரேடு பண்ணோம். அதுக்கு பின்னாடி இப்போ 2023-ல் வந்து இந்த நாலு ஸ்க்ரீனை வந்து 9 ஸ்க்ரீனை மாற்றுறதுக்கு நாங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம். பட் இனிஷியலாக நாங்கள் பல்லவியை மட்டும் ரெண்டாக பிரிக்கிறதுன்னு டிசைட் பண்ணி பர்மிஷன் வாங்கி பல்லவி ரெண்டு தியேட்டர் ரெடி பண்ணிட்டோம். ஒன்று அந்தாரா, இன்னொன்று பல்லவி. அந்தாராவில் வந்து வேர்ல்டு கிளாஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். We are number 1 in Tamil Nadu கூட வச்சுக்கலாம். இதில் வந்து பார்கோ.